Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
So வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப க்ளோஸு. அவங்க எல்லாரும் ஒரே கம்யூனிட்டி. சோவோட respect for Jayalalithaa was all drama. He was a political broker. இந்த டூ தௌசண்ட் லெவனில் வந்து ஜெயலலிதா அவங்க வந்துட்டு சசிகலா அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாரும் நினச்சிருக்காங்க ஏதோ ஜெயலலிதா தான் கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நிர்பந்தம் வாஸ் சோ தான் வந்து. சோக்கு என்ன நல்லா தெரியும். பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ, I don't want to repeat the same words, ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக கொச்சை ரொம்ப கொச்சையாக பேசினாங்க. அந்த மாதிரி. அடுத்த நாள் இதே சோ வந்து ஜெயலலிதாவை அப்படியே புகழ்ந்து பேசுறாரு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு பச்சோந்தி. ஜெயலலிதாவோட பொண்ணும் பக்கத்து வீட்டு பையனும் லஞ்சுக்கு வந்திருக்காங்க. ஜெயலலிதா அவங்க வந்து கண்ணை சிமிட்டி இருக்காங்க பொண்ணுக்கிட்ட, நீ வந்து சாப்பிடாதன்னு சொல்லி. டாக்டர் கிட்ட சொல்றக்குள்ளார அந்த பையன் அதை தின்னு அவன் செத்து போயிட்டான் விஷத்தால. இந்த விஷம் வந்து ஜெயலலிதா ஜெயலலிதா பொண்ணு ரெண்டு பேர்ட்டையும் ஒரே நேரத்தில் சாவடிக்கிறது தான் பண்ணியிருக்காங்க. சோவோட பையனும் சசிகலாவுக்கும் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருக்குது. அதே மாதிரி கனிமொழியோட அம்மாவுக்கும் இந்த சசிகலாவுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. அரசியல்வாதிங்களாம் எப்படி தெரியுங்களா, எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள இருப்பாங்க. அதெல்லாம் இவங்க எல்லாம் வந்துட்டு அந்த ஜெயலலிதாவை ஒரு முட்டாளாக்கிட்டாங்க. ஜெயலலிதாக்கு ஸ்லோ பாய்சனிங் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதான். நானே நைன்டி டூவில் ஜெயலலிதா அவர்கள் லெட்டர் எழுதியிருக்கேன். ஜெயலலிதாவோட ஆத்மா வந்து என்கிட்ட சொல்லுது, இவங்களையெல்லாம் போய் கான்டாக்ட் பண்ணு கீதா, நீ கேள்வி கேளுன்னா வந்து என்னோட பேசுதுன்னு சொன்னால் என்ன நிறைய பேர் முட்டாள்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், ஜெயலலிதா அம்மா பற்றி நிறையா வீடியோஸ் வந்துட்டு இந்த பழைய வீடியோஸ்லாம் வந்து பார்க்கும்போது அதில் ஒரு சில வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். ஷோ அவர்களுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் ஒரு அந்த ஒரு அரசியல் போராக இருக்கட்டும் இல்லை சினிமாலேயோ எப்படி இருந்துச்சு? ஜெயலலிதாவா நிறையா பேரை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மா பார்த்து நடுங்கிய ஒரு நபர்னா அது ஷோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, உண்மையா? அது என்ன ஒரு அந்த ஒரு காலத்தில் நடந்தது? இப்போ
பார்த்து நடுங்குனதெல்லாம் ஜெயலலிதா இருந்திருக்காது, பார்த்து மரியாதை கொடுத்தது வேணால் இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து சோ மேலே மரியாதை வச்சிருக்கலாம், நம்பியிருக்கலாம், சோ வந்து என்னோடய வெல் விஷர்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து அந்த அந்த ஒப்பீனியன்லேருந்து நான் மாறுபடுறேன். என்னென்னா நானும் அந்த மாதிரி நினச்சேன். That is so வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப க்ளோஸு, ஜெயலலிதாவோட வெல் விஷர்னு நினச்சேன். ஓகே, பட் வந்து அவங்க எல்லோரும் ஒரே கம்யூனிட்டி. I think இவங்களும் ஐயங்கார் அவங்களும் ஐயங்கார், அங்கெல்லாம் அந்த ஒரு இது இருந்துச்சு. எல்லோரும் சினி ஃபீல்ட்லேருந்து வந்தாங்க. Cho is educated person. Jayalalithaa அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புளெலாம் கொஞ்சம் பேச பிடிக்கும். தான் எப்படி தான் இந்த ஒரே ஒரு விதத்தில் இந்த சசிகலாவை வச்சு என்டர்டெயின் மெயின்டைன் பண்ணாங்களோ அது ஒன்று தான் எனக்கு எப்பவும் ஒரு புதுராக இருக்கும். ஓகே, இந்த மூணாம் கிளாஸ் பொண்ணை வச்சுட்டு எப்படி தான் அவங்க ஒரு ஃப்ரெண்டு இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களோ அதுதான் எனக்கு எப்பவும் டவுட் இருக்கும். அப்போ வந்து சோ வந்து சோவை பொறுத்த வரையிலையும் he was என்ன சொல்கிறது, பொலிட்டிக்கல் புரோக்கர்.
ஓகே, ஒரு காலகட்டத்தில் வந்து அப்படி திமுகவை எதிர்த்து பேசினார் இல்லையா? ஆமாம், அதே காலகட்டத்தில் I don't know நீங்களாம் இரு தொண்ணூற்றி ஆறில் பிறந்தீங்களா எனக்கு தெரியாது. அதே காலகட்டத்தில் தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதாவை எதிர்த்து இதே மூப்பனாரையும் கர்ண கலைஞரும் சேர்த்து வச்சவரும் சோ தான். ஓகே, அதனால் சோ வந்து சோவை பார்த்து அந்த அம்மாவுக்கு பயந்துக்கணும் தேவையில்லை. பட் அவங்களுக்குள்ளார ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குது. ஏன்னா இவங்க நம்பினாங்க, that is so வந்து. ஆனால் சோ வந்து அதுக்கு துரோகி. இது நான் எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இது வந்துட்டு two thousand nine parliament election அப்போ வந்துட்டு அதிமுகலேருந்து சத்தியமூர்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எம்பி எலெக்ஷனுக்கு ராமநாதபுரத்தில் நின்னார். அவருக்கு எதுக்கால தான் ரித்தீஷ் நின்னா, அதுக்கப்புறம் இவரும் நின்னார். யார், நம்ம திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு பிஜேபியில் நின்னார்னு நினைக்கிறேன். அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பொருளாதாரமாக நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். கேண்டிடேட்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஃபண்டுக்காக. ஏன்னா முக்கால்வாசி நேரத்தில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா கேண்டிடேட் தான் செலவு பண்ணணுன்ட்டு. ஆனால் டெஃபினட்டாக எல்லோரும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் செலவு பண்ண மாட்டாங்க. அப்போ கட்சிகள் தான் அவங்க கேண்டிடேட்ஸ்க்கு ஓரளவுக்கு பணம் அனுப்புவாங்க, இல்லைன்னு சொல்ல. ஏன்னா நானும் அரசியலில் இருந்திருக்கேன். அப்போ அந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் வந்துட்டு அவங்க கட்சி கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு அமௌண்ட் அனுப்புவாங்க எலெக்ஷன் ஒர்க்குக்கு. அப்போ என்ன இருக்குது, இந்த அதிமுகவில் இருந்த கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் திணறிட்டு இருந்தாங்க. அந்த சுச்சுவேஷனில் அவங்க கொஞ்சம் நல்லா ஜெயிச்சு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் பொலிட்டிக்கலாக. அப்போ ஆனால் அவங்களுக்கு பணம் இல்லாதவால நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஜெயலலிதா வந்து எல்லாத்துக்குமே அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஜெயலலிதா இந்த சசிகலாவோட குடும்பம் தான் வந்து போய் பட்டுவாடா பண்ணுறது. அப்போ வந்து இந்த வெங்கடேஷ்னு ஒருத்தர் இருந்தான், அதுக்கப்புறம் இந்த மகாதேவன், அப்புறம் அவங்க குடும்பத்தில் இருந்தவங்கெல்லாம் ஒவ்வொரு இது அவங்க எல்லாருமே இந்த கேண்டிடேட்ஸ்க்கு பணத்தை கொடுக்காம ஏமாற்றிட்டு இருந்தாங்க. அதில் சோக்கு என்ன நல்லா தெரியும். அட்லீஸ்ட் அவர் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு சொல்லுவாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன் இது இருக்குது. அதுக்கெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஓகே, சொல்லும் போது அவர் எங்ககிட்ட பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ, I don't want to repeat the same words, ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக கொச்சை ரொம்ப கொச்சையாக பேசினான் மனுஷன். அப்போ எனக்கு ஒரே ஷாக்கு. அப்போ எனக்கு இந்த டேப்பெல்லாம் பண்ண தெரியாது, இப்படி போட்டு செய்கிறதுக்கெலாம் தெரியாது, செய்யணும்னு நினச்சா செஞ்சுருக்கலாம், பட் எனக்கு செய்ய தெரியாது. நான் வந்து அவர் மீட் சந்தித்து வெளியே வந்தோடனே என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், என்ன சார் இந்த ஆள் இப்படி கொச்சத்தனமாக பேசுகிறாரு ஜெயலலிதா வச்சு, நம்மெல்லாம் நினச்சோம் இவர் ஏதோ ஜெயலலிதாவோட வெல்விஷர்னு சொல்லிட்டு சொல்லி நாங்களாக பேசிக்கிட்டோம். அடுத்த நாள் டிவியில் நான் ஒரு இது ப்ரோக்ராம் பார்க்குறேன், இதே ஷோ வந்து ஜெயலலிதாவை அப்படியே புகழ்ந்து பேசுகிறார். அப்போ எப்பேற்பட்ட ஒரு பச்சோந்தி, நேற்று ஒரு விதமாக பேசினார், இன்றைக்கி வேறு விதமாக பேசுகிறார். ஆகிய மக்கள் எல்லோரும் நினச்சிக்கிறாரு ஏதோ வந்துட்டு ஜெயலலிதா வந்து சோ சொல்கிறது தான் கேட்பேன். அந் மேபி அந்த அம்மா பாவம் இவர் மேலே மரியாதை வச்சுருந்துருக்கலாம், அது ஒன்றும் இல்லைன்னு சொல்ல. ஆனால் சோவோட Respect for Jayalalithaa was all drama. அந்த அம்மா முன்னால் ஒரு ட்ராமா, அதுக்கப்புறம் பின்னால் ரொம்ப கொச்சையாக பேசினார், ரொம்ப அசிங்கமாக. இப்போ எப்படி இந்த பைத்தியக்காரன் சீமா பேசுவேன், அவரும் பைத்தியக்காரத்தனமாக பேசினார். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க மூஞ்சிக்கே சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன சுச்சுவேஷன் நடந்ததுன்னா, இந்த டூ தௌசண்ட் லெவனில் வந்து ஜெயலலிதா அவங்க வந்துட்டு சசிகலா அவங்கள வெளியே தொ அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா. வெளியே அனுப்பிச்ச அப்புறம் இந்த சோவும் எஸ் குருமூர்த்தி தான் வந்திருக்காங்க ஜெயலலிதாவை பார்க்கறதுக்கு. இதை வந்துட்டு அங்கே இருந்தவரே எனக்கு சொன்ன இது ஒரு நிகழ்வு, இது பொய்யா இருக்காது. ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் பயந்துக்கிட்டார், சொன்னார் யோகித்தம்மா என் பேரை மட்டும் சொல்லிடாதீங்க, ஏன்னா எங்கள் உயிருக்கெல்லாம் ஆபத்துன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சசி கோஷி சசிகலா கோஷி உள்ளார வந்தப்புறம் அவரையும் துரத்தி விட்டுட்டாங்க. ஓகே, அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து ஜோசியக்காரனை கூப்பிட்டு வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க அங்கே ஜெயலலிதா வீட்டில். அப்போ வந்து சோ தான் வந்து சசி ஜெயலலிதாவை வந்து வற்புறுத்திருக்காங்க, சசிகலாவை திருப்பி நீ உள்ளார கூப்பிட்டுக்கோன்னு சொல்லி. எல்லாரும் நினச்சிருக்காங்க ஏதோ ஜெயலலிதா தான் கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நிர்பந்தம் வாஸ் பை சோ. இது நிறைய பேர்த்துக்கு தெரியல. இது நான் ஒரு சுச்சுவேஷனில் சொல்லியிருக்கேன், இது வந்து மோடிக்கும் தெரியும். ஏன்னா ஒரு சிலர் சொன்னாங்க, என்ன மோடி வந்து சசிகலாவை உள்ளார வச்சுக்க வேணான்னு சொன்னாங்க, இந்த மாதிரி நர்ஸ் அனுப்பிச்சாங்க ஜெயலலிதா அம்மையாரை பார்த்துக்கிறதுக்கு, இதெல்லாமே சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளோத்துக்கு உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் நான் இதை ஓப்பனாகவே ஒரு பேஜில் சொல்லியிருக்கேன், மோடிக்கு தெரியாமல் ஒன்றும் கிடையாது. இது வந்து சோ தான். நான் மோடிக்கே ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன், that is so தான் இந்த சசிகலாவை திருப்பி கொண்டு வந்தது. ஐயா நீங்களாம் எதுக்கு அந்த ட்ராமா போடுறீங்க? என்னன்னா சசிகலாவோட இல்லை சோவோட பையனு அண்ட் சசிகலா அவங்களுக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஒரு பிஸ்னஸ் இருக்குது. இவங்க நிறைய பேர் வந்து இந்த பணத்தை எப்படி ஃபாரின் எக்ஸ்சேஞ்சாக மாற்றி வச்சு அது ஒரு பிஸ்னஸாக பண்ணுவாங்க. அதில் வந்து ஜெயலலிதா சந்த் சோவோட பையனும் சசிகலாவுக்கும் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருக்குது. அந்த ஒரு தொடர்பு தான். இப்போ நீங்கள் எல்லாரும் நினச்சி இந்த அரசியல்வாதிங்களாம் எப்படி தெரியுங்களா, எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே இருப்பாங்க. பட் வெளியே வந்து நம்மளை உஸ்பேத்துவாங்க, ஏதோ பெரிய விரோதிங்க மாதிரி இது. ஆனால் உள்ளார எல்லாரும் கையை குலுக்கிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. இப்போ மிடாஸ்னு ஒரு இது இருக்குது சசிகலாவுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஈவன் இந்த இந்த வீராசாமின்னு சொல்லிட்டு ஆர்காட் வீராசாமின்ட்டு ஒரு டிஎம்கேலன்னா அந்த ஆளுக்கு அதில் ஒரு அந்த அம்மாவுக்கும் அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது பிஸ்னஸ்ஸு. அதே மாதிரி கனிமொழியோட அம்மாவுக்கும் இந்த சசிகலாவுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. அதே மாதிரி சசிகலா வீட்டு குடும்பத்தவங்களோ இல்லை இளவரசி குடும்பத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்டான்ச் டிஎம்கே. ஓகே, ஆகையால இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஜெயலலிதாவை ஒரு முட்டாளாக்கிட்டாங்க. அந்த அம்மா எப்படி இவ்வளோ ஒரு பேசிக்காக ஷீஸ் அன் இன்டெலிஜென்ஸ் லேடி, எப்படி அந்த இன்டெலிஜென்ஸும் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இப்போ வந்துட்டு இன்டெலிஜென்ஸில் இந்த இன்டெலிஜென்ஸ் டிஜி இருப்பார், டிஜிபி இருப்பாங்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு சொன்னாங்களோ இல்லாட்டி சொல்லி பயந்துக்கிட்டாங்களோ இல்லாட்டி சொல்ல விடலையோ அது தெரியாது. ஏன்னா எல்லாரும் கடைசி காலகட்டத்தில் என்ன சொன்னாங்க, ராமானுஜம் இருந்தவர் சொன்னார் நிறைய ஜெயலலிதா அம்மையாருக்கு இவங்கெல்லாம் எப்படி சூழ்ச்சி பண்ணுறாங்க உங்களை கொலை பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லி நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னா அந்த ராமானுஜம் தான் வந்து வெளியே பேசணும். ஆனால் இப்போ நிறைய ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இப்போ ஜெயலலிதா என்ற அந்த பிம்பம் இல்லாட்டி அந்த ஒரு ஆளுமை இல்லை, ஐயெல்லாம் அந்த அம்மா வரப்போகிறது இல்லை, ஐயெல்லாம் எல்லாத்துக்கும் இன்றைக்கி என்ன நம்மளுக்கு என்ன போய் பேசி எதுக்கு நம்ம பேசணும்னு சொல்லிட்டு ஐயெல்லாம் நான் வந்து நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி ஜெயலலிதா வந்து சோவை பார்த்து பயந்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க. But she would have respected him as a good friend. அதுக்கு வந்து சோ வந்து துரோகம் பண்ணியிருக்கார்.
அப்ப சோவால் இழந்ததுன்னா என்னவா இருக்கும்? ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து சோவால் இழந்ததுன்னா என்ன சொல்லுவீங்க?
எதுக்கு இந்த இந்த பொம்பளையை உள்ளார தூக்கிட்டு வந்தேன்? எதுக்கு ஜெயலலிதா வந்து சசிகலாவை வெளியே அனுப்பிச்சார்? இது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க வேறு ஏதோ சண்டை கிடையாது. அந்த நாள் வந்துட்டு இந்த பொண்ணு, இந்த ச ஜெயலலிதாவோட பொண்ணும் அவள் வீட்டில் இருந்த பக்கத்து வீட்டு பையனும் அந்த லஞ்சுக்கு வந்திருக்காங்க. இந்த இன்னொரு பையன், அவங்களோட ஒரு பையன் இருக்கிறான் சந்துருன்னு சொல்லிட்டு, அந்த பையன் வரல. அவனுக்கு வந்து ஜெயலலிதாவை பிடிக்காது. ஸோ அவன் சொல்லுவானம்மா, எனக்கு உங்கள் அம்மாவை பிடிக்காது, அம்மானா பெரியம்மா, உங்கள் பெரியம்மாவை எனக்கு பிடிக்காது, ஸோ அகில் நான் வரமாட்டேன்னு சொல்லி அந்த பையன் வந்து, இவ கூட இருந்த ஒரு சின்ன பையன், அவங்க பக்கத்து வீட்டு பையன் ஓடி வந்திருக்கான், நானும் வந்து ஜெயலலிதாவை சிஎம்மை பார்க்கணும். அப்போ சிஎம்மை பார்க்கணும் எல்லாத்துக்குமே அந்த ஒரு இது இருக்கும். அது ஜெயலலிதா எப்போவுமே ஒரு எல்லாரும் வந்துட்டு அங்கே ஒரு ஷீஸ் மிஸ்ட்ரி ஃபிகர் இல்லையா? இன்னும் கூட நிறைய பேர்த்துக்கு அங்கே என்ன மர்மங்கள் நடந்தது எதுவுமே தெரியாது. அப்போ வந்து சாப்பிட போயிருந்தப்போ அவங்க வந்து ஜெய அந்த பையன் பக்கத்தில் இந்த பையன் தான் அந்த ஸ்வீட் ஏதோ வச்சுருந்துருக்காங்க. லபக்குன்னு அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டானவன். ஆனால் அதுக்குள்ளார ஜெயலலிதா அவங்க வந்து கண்ணை சிமிட்டியிருக்காங்க பொண்ணுக்கிட்ட, நீ வந்து சாப்பிடாதன்னு சொல்லி. That is நம்ம சொல்லுவாங்க சம்டைம்ஸ் சடனாக இப்படி ஏதோ கண்ணிலே ஏதோ. அப்போ அந்த அம்மா வந்து அந்த டாக்டர்கிட்ட சொல்கிறக்குள்ளார அந்த பையன் அதை தின்னு அவன் செத்து போயிட்டான் விஷத்தால். ஓகே, அப்போ அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் அந்த பாடியெல்லாம் எடுத்து இது போலீஸில் நிறைய பேர்த்துக்கு தெரியும். பட் எல்லாருமே ட்ராமா போடுறாங்க ஒன்றும் தெரியாத மாதிரி. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம வந்து யாரையுமே போய் இப்போ நம்ம வந்து நம்ம கையில் ஆட்சி கிடையாது, நம்ம இதை பேசினாலும் யாருமே நம்ப போகிறதில்ல. ஆனால் அங்கே இருந்த ஒரு சிலர் நான் வந்து கான்டாக்ட் பண்ணேன். இந்த ஜெயலலிதாவோட ஆத்மா வந்து என்கிட்ட சொல்லுது, இவங்களையெல்லாம் போய் கான்டாக்ட் பண்ணு கீதா, நீ கேள்வி கேளுன்னா எவனுமே ஃபோனுக்கு வரதில்ல. எவனுமே என்ன சொல்கிறான்னா, அப்படி எங்களுக்கு தெரியாதுங்க மேடம், நாங்கள் வந்து யாருமே கிடையாது மேடம், எங்களுக்கு ஜெயலலிதா வீட்டுக்குள்ளாரியே போனதில்லை மேடம் சொல்லி பொய்ய சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய ஆஃபீஸர்ஸ் அன்றைக்கி அங்கே இருந்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு காலகட்டத்தில் that is இங்கே வந்து இந்த விஷயம் வந்து ஜெயலலிதா ஜெயலலிதா பொண்ணு ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் சாவடிக்கிறது தான் பண்ணியிருக்காங்க. பட் கடவுள் புண்ணியத்தில் அன்றைக்கி வந்து அந்த பொண்ணு பா அவளும் ஜெயலலிதா ரெண்டு பேரும் அந்த இன்னொரு சின்ன பையன்தான் செத்துட்டான். இதை மூடி மறைக்கிறதுக்கு தான் அது அது வந்து அதுக்கு தான் வெளியே அமைச்சிருக்காங்க சசிகலாவை. அப்போ தான் அவங்களுக்கு ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஐயோ இவங்க நம்மளையும் கொல்றதுக்கு ரெடி. அப்போ தான் அந்த டைம் காலகட்டத்தில் தான் நம்ம வரதராஜன் சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பேசிகிட்டு இருக்கார், இந்த மாதிரி என்னை கூப்பிட்டுருந்தாங்க இந்த இது விஷயம். அவங்க ஜெயலலிதாக்கு சொல் ஸ்லோ பாய்சனிங் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மை தான், அதெல்லாம் பொய்யே கிடையாது. இது நானே நைன்டி டூவில் ஜெயலலிதா அவர்களுக்கு நானே ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். ப்ளஸ் நைன்டி சிக்ஸில் அவங்கள நான் ஜெயிலில் சந்திக்கும் போது காதில் சொன்னது அதுதான், இந்த கூட்டம் உங்களை ஒரு நாள் கொன்றுவிடும் சொல்லிட்டு சொன்னது தான். ஓகே, அதுக்கு தான் அவங்க சொன்னாங்க Geetha நான் வெளியே வந்தப்புறம் ரெண்டு விஷயம் சொன்னேன். அந்த ரெண்டாவது விஷயம் I don't wish to share with anybody. அப்போ அவங்க சொன்னாங்க நான் வந்து வெளியே வந்து உனக்கு ஃபோன் பண்ணேன், பட் ஃபோனே பண்ணல. அப்போ வந்துட்டு அப்போ அவங்களுக்குமே அந்த சந்தேகம் வந்துருக்கு. இப்போ நான் மட்டும் தான் பேசல, வரதராஜனும் பேசுகிறாரு. அப்போ வரதராஜனும் நானும் ரெண்டு பேருமே வந்துட்டு அரசியல் ரீதியாக நாங்கள் ரெண்டு பேருமே எந்த லாபத்துக்காகவும் நாங்கள் பேசுறது இல்லை, ஒன்று. ரெண்டாவது வந்து நான் சொல்கிறது தானே அவரும் சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த இது அது அகையில அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் வச்சது அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கு விஷயம் ஸ்லோ பாய்சனிங் பண்ணிட்டு இருந்ததும் உண்மை தான். பட் வந்து செத்தது வந்து அதால் இல்லை, இந்த ஸ்லோ பாய்சனிங்காலேயும் இல்லை. எஸ், அவங்க உடம்பு வீக்காக இருந்துச்சு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. பட் அன்னைக்கு செத்த நிகழ்வு வந்து அவங்கள கொன்னுது. That is அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்து அவங்கள கொன்னது உண்மை தான். இதை வந்து மனசாட்சி, that is Jayalalithaa இன்னைக்கு வந்து பேச போகிறது கிடையாது. நான் வந்து ஆவி என்னோட, அந்த ஆவிக்கு சொல்ல மாட்டேன், ஆத்மா, அந்த ஆத்மா வந்து என்னோட பேசுதுன்னு சொன்னால் என்ன நிறைய பேர் முட்டாள்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் இதால் நம்ம ஒன்றும் நாலு காசு சம்பாதிக்க போகிறதில்ல. ஆனால் இந்த உண்மைகளெல்லாம் வெளியே வரும். இன் இன்னைக்கு வராட்டி என்றைக்கோ ஒரு நாள் உண்மைகள் வெளியே வரும்.
மேம், அதே மாதிரி ஷோ அவர்களுக்கும் ஜெயலலிதா அவருக்குமான அந்த உறவு பிழிவுபடும் போது தான் ஆட்சியிலிருந்து ஜெயலலிதா அம்மா வந்து வெளியே வந்தாங்களா? இல்ல ஷோ வந்து திமுகவுக்கு போகும்போது திமுகல போயிட்டு ஜெயலலிதா அம்மாவோட அந்த ஒரு சூழ்ச்சி என்னெல்லாம் பண்ணி வெற்றி பெறுவாங்கன்றதை திமுக சைடில் சொன்னனால தான் திமுக ஆட்சிக்கு வந்தாங்களா அந்த டைம்ல?
நான் ரெண்டும் சொல்ல மாட்டேன். என்னென்னா சோ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த நைன்டி சிக்ஸ் டைமில் வந்துட்டு இந்த சசிகலா குடும்பம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, இந்த நட்ராஜன் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு காரணக்கர்த்தா நட்ராஜன். அவர் தான் இந்த ஸ்கீமர், இந்த பிளான் போடுறது செய்யுது. ஏன்னா தானே ஒரு சிஎம்மாக வரணும்னு தான் அவங்க plan, actually long term plan. அப்போ வந்து இவங்க யாரையுமே பேச விடலை. அப்போ என்னாச்சுன்னா நைன்டி டூவில் வந்து எங்கள் கட்சியில் சுவாமி இருந்தார், டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி. அவரையும் ரொம்ப அவமானப்படுத்தி அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அப்போ நிறைய தடவை என்கிட்டயே அவர் கேட்டார், Geetha can you get me the appointment ஜெயலலிதாவை மீட் பண்ணுறதுக்கு. அப்போ நான் சொன்னேன், சார் எனக்குமே கிடைக்கிறதில்ல, but anyway I will still try. அப்போ எனக்கே ஒரு டவுட் என்ன, சுவாமிக்கே இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது. ஓகே, அப்போ வந்து நான் வந்து அந்த காலகட்டத்தில் நான் வந்து இந்த செங்கோட்டையன்கிட்ட தான் சொன்னேன், செங்கோட்டையன் இந்த மாதிரி கல் இது சுவாமிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் அம்மா கிட்டேருந்து வாங்கி கொடுங்க, நீங்கள் வந்து நெருப்போட விளையாடுறீங்கன்னு நான் சொன்னேன். என்ன நெருப்போட விளையாடுறீங்க? அப்போ வந்துட்டு இந்த உள்ளார அவர் போய் சொல்லியிருப்பாரோ இல்லை சொல்லலைன்னா, இதுங்கெல்லாம் முதுகெலும்பு இல்லாத ஒரு நபர்கள். ஆகையால் இது வந்து சசிகலா கிட்ட தான் போய் சொல்லும். இது வந்துட்டு ஜெயலலிதா கிட்டலாம் போய் பார்த்தாங்கன்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் பொய். அவங்களுக்கு எல்லாமே யார் கிட்ட மெசேஜ் வருதுன்னா எல்லாமே சசிகலா தான். அப்போ வந்து அவர் சொல்லலை. அப்போ அதுவுமே சுவாமிக்கு ஒரு கோபம். அப்போ சுவாமியும் சோவும் ரொம்ப க்ளோஸு. அப்போ வந்து சோக்கும் மேபி இதே நடந்து இருக்கலாம் ஒரு அந்த பிகினிங் காலகட்டத்தில். அப்போ வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த ஜெயலலிதா வந்து ஆட்சியிலேருந்து கொண்டு வரணும், நம்ம தானே இவளை சிஎம் ஆக்கணும், ஸோ அகையில் இவ்வளோ திமிரா நம்மளை சந்திக்கிறதில்லன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சூழ்ச்சி தான். ஓகே, ஆனால் அந்த டைமுக்கே வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பேர் கெட்டுருச்சு. ஏன்னா இந்த சுதாகரன் சொல்லிட்டு இந்த வளர்ப்பு மகன் சொல்லி இந்த கல்யாணம் எல்லாம் பண்ணதெல்லாம் ஒரு தப்பான ஒரு என்ன சொல்கிறது ஆக்ட். அவங்களுக்கு அது வந்து வற்புறுத்திருக்காங்க. ஆக்சுவலி ஜெயலலிதாக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நான் வந்து என்கிட்ட நிறைய பேர் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களும் நிறைய பேர் என்னோடய கான்டாக்டில் இருக்காங்க. எனக்கும் ஒரு நிறைய உண்மைகள் தெரியும். அந்த காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணிட்டாரு, சோ வந்து இந்த டிஎம்கேவுக்கும் இந்த மூப்பனார், that is இந்த தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தமுகவை, இது அவங்க தமாக நினைக்கிறேன், தமாக வந்து அந்த அலைன்ஸ் போட்டு அப்புறமேல் அது தெரியுமே ரஜினிகாந்த் தான் வந்து இது அது ஒரு காம்பினேஷனாக போய் அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ அதில் சோ வந்துட்டு சந்தர்ப்பவாதி வந்து ஒரு மனுஷன் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸே எவ்வளோ பேர் என்னோடு இருக்காங்க. நான் அவங்கள தப்புன்னு நினச்சா நான் மூஞ்சிலே சொல்லிடுவேன் தப்புன்ட்டு. ஆனால் பின் பக்கம் போய் முதுகு குத்துறது வந்து துரோகி.
ஓகே மேம், நன்றி மேம். Thank you.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.